Welcome to Ns Studio Tamil. எல்லாத்துக்கும் வணக்கம் கைஸ். 1997இல் பிரேக் டவுன் அப்படின்ற ஒரு தரமான படம் வந்துச்சு. அந்த படத்தை ப்ரொடக்ஷன் ஹவுஸ் யாருன்னு பார்த்தீங்கன்னா பேரமௌண்ட் பிக்சர்ஸ் தான். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா அந்த படத்துடைய ஒரே ஒரு த்ரெட்டு மட்டும் எடுத்து vidaamuyarchi அப்படின்ற படத்துக்கு மகிழ் திருமேனி யூஸ் பண்ணாரு. ஸோ அந்த பிரச்சனை எது வரைக்கும் கொண்டு போய் விட்டுச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டாக பொங்கலுக்கு vidaamuyarchi படத்தை ரிலீஸ் பண்ணவே முடியல, அது வரைக்கும் கொண்டு போய் விட்டுருச்சு. 2.5 வருஷம் கழிச்சு ஸ்க்ரீனில் ஏகேவே எல்லாரும் பார்க்க போகிறோம்டா, பயங்கரமான ஹாப்பியாக இருக்கிறோம், பயங்கரமான எதிர்பார்ப்பில் இருக்கிறோம்னு சொல்லிட்டு யார் யாரெல்லாம் இருந்தாங்களோ அவங்களுக்கெல்லாம் ஒரு மிகப்பெரிய ஏமாற்றம். என்ன விஷயத்தை தான் சொல்கிறேன். ஸோ அதுக்கு நடந்த பிரச்சனை அப்படின்றது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நஞ்சம் கிடையாது. லைக்கா பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் பிரேக் டவுன் படத்தோட ப்ரொடக்ஷன் கம்பெனியான பேரமௌண்ட்டை பர்மிஷனே வாங்க கிடையாது. ஸோ அந்த த்ரெட்டு மட்டும் தான் யூஸ் பண்ணியிருக்கோம், அவங்க ஒன்றும் கேட்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பாட்டுக்கு படத்தை எடுத்து முடிச்சிட்டாங்க. ஆனால் அதுக்கப்புறம் தான் படம் ரிலீஸ் டைமில் நம்ம பிரேக் டவுன் படத்தோட ப்ரொடக்ஷன் ஹவுஸான பேரமௌண்ட் வந்து லைக்காட்ட ஒரு பிரச்சனை பண்ணிட்டாங்க. ஸோ நீங்கள் இந்த படத்துக்கு வந்து 110 கோடி செட்டில்மெண்ட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் இந்த படத்தை ரிலீஸ் பண்ணுவாங்க, அப்போ தான் நாங்கள் உங்களுக்கு என்ஓசி தருவோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய இஷ்யூவாக போய் நிறைய பார்கெயினும் நம்ம லைக்கா பண்ணி இப்போ பார்த்தீங்கன்னா கடைசியாக 100 குரோர்ஸ்க்கு வந்து செட்டில்மெண்ட் முடிஞ்சிருக்கு அப்படின்னு மாதிரி சொல்லப்படுது. ஸோ இந்த 100 குரோர் அப்படின்றது ஃபைனலாக லாக்கான விஷயமா அப்படின்றது தெரியல. பட் என்ஓசி பிரச்சனை அதெல்லாம் பார்த்தீங்கன்னா 100% லைக்கா முடிச்சிட்டாங்க. நம்ம பேரமௌண்ட்டுக்கு செட்டில்மெண்ட் முடிஞ்சிருச்சா என்ன அப்படின்றது தெரியல, என்ன பேச்சுவார்த்தை நடத்தி முடிச்சாங்கன்னு தெரியல. பட் பேரமௌண்ட் பார்த்தீங்கன்னா இப்போ படத்தை ரிலீஸ் பண்ணுறதுக்கான என்ஓசி கொடுத்துட்டாங்க அப்படின்ற மாதிரி தகவல் கிடச்சிருக்கு. ஃபைனலாக இப்போ ஒரு விஷயம் ஷேர் ஆகிட்டு இருக்கு. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பேரமௌண்ட் கம்பெனி வந்து லைக்காட்ட 11 கோடி பிஃபோர் ரிலீஸ், படத்தை ரிலீஸ் பண்ணுறதுக்கு முன்னாடியே 11 கோடி வந்து ப்ராஃபிட் ஷேரிங்லேருந்து கேட்குறாங்களாமா. ஸோ இந்த ஒரு விஷயம் தான் இப்போ சோஷியல் மீடியா ஃபுல்லாக பயங்கர வைரல். எது எப்படியோ படத்தோட ரிலீஸ் அப்படின்றது நம்மளுக்கு February 6 பண்ண போகிறாங்க. ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா இந்த பிரச்சனையெல்லாம் முடிச்சிட்டாங்க. ஸோ இவ்வளோ பெரிய ஒரு இஷ்யூ வரும் அப்படின்னு தெரிஞ்சிருச்சுன்னா லைக்கா ப்ரொடக்ஷன் என்ன பண்ணியிருப்பாங்க பார்த்தீங்கன்னா பொங்கலுக்கு படத்தை ரிலீஸ் பண்ணலாம்னு பிளான் பண்ணிட்டு படத்தை எடுக்கிறதுக்கு முன்னாடியே பேரமௌண்ட் கம்பெனிகிட்ட பர்மிஷன் வாங்கி அந்த என்ஓசி வாங்கி வச்சிருந்திருப்பாங்க. ஸோ இது ஒரு தழுவல் மட்டும் தான். இந்த தழுவலுக்காக நம்ம இதுக்கு அவங்கள்ட்ட பர்மிஷன் வாங்கணும்ட்டு இவங்க பாட்டு எடுக்க போக அதுதான் வந்து பெரிய இஷ்யூ வந்துருச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதை பற்றி உங்கள் ஒப்பீனியன் என்ன அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் மறக்காம மென்ஷன் பண்ணுங்க. நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக ரிவ்யூ பண்ணுறேன். Thank you very much friends.